வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பத்தில் புகழ்பெற்ற வரலாற்று சிறப்பு மிக்க தம்பிரான் மாட்டுத்தொழுவத்தில் தான் இன்னைக்கு நம்ம நின்றுருக்கோம். நம்ம நின்றுருக்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இடத்துல தான் வந்து நாளைக்கு வந்து புதிய பட்டக்காரர் தேர்வு நடைபெற இருக்கு. அதாவது என்ன, இந்த விஷயம் சொல்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு பல விஷயங்கள் சொல்லணும். அவ்வளோ வரலாறு மற்றும் பல்வேறு சிறப்புகள் மிகுந்த ஒரு மாட்டு தொழுவமாக இருக்குது. இது வந்து கோயில்னு சொல்கிறத விட மாட்டு தொழுவம், மாடுகளை தெய்வமாக வணங்கக்கூடிய ஒரு கோவில்னு கூட சொல்லலாம். அப்படி இன்னும் பல சிறப்புகள் மிக்க இந்த ஒரு ஆலயத்தினுடைய தானாமனைக்காரர்கள் 4 பேர் இருக்காங்க. அந்த 4 பேரில் வந்து ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சமீப காலத்தில் இறைவனடி சேர்ந்து விட்டார். அவருக்கு பதிலாக அந்த வம்சாவளியை சார்ந்த ஒரு புதிய ஒரு உறுப்பினரை வந்து தேர்வு செய்ய வேண்டிய ஒரு கால சூழ்நிலை இருப்பதால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வு வந்து நடைபெற இருக்கு. சுமார் 70 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து இந்த பட்டக்காரர் தேர்வு நடைபெற இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா 70 ஆண்டுகளுக்கு முன்புன்னு சொல்லும்போது ஒரு ஃபோட்டோவோ ஒரு வீடியோவோ எதுவுமே எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த காலத்தில் டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டு இல்லை, யூடியூப் இல்லை, ஃபேஸ்புக் இல்லை, வாட்ஸ்அப் இல்லை, இது மாதிரி பல சமூக வலைதளங்கள்ல எதுவுமே இல்லாமல் இருந்தது. அப்போ வந்து எப்படி எடுத்தாங்க, என்ன ஏதுன்ற ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் நமக்கு தெரியாமல் இருந்தது. நாளை நடைபெற இருக்கிற இந்த விழாவை வந்து பார்க்கும்போது வந்து அதுக்கு அடுத்து வரக்கூடிய பட்டக்காரர் எப்படி எடுப்பாங்க வைப்பாங்க அப்படின்றதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்து தெரிய வரும். இப்போ எடுக்கக்கூடிய பட்டக்காரர் வந்து பல விஷயங்கள்லாம் கன்சிடர் பண்ணி பல பல பாரம்பரியம் மிக்கவர்கள்ட்ட கேட்டுக்கிட்டு பல பாரம்பரியம் மாறாமலும் எல்லாமே கரெக்டாக இருக்கணும் அப்படின்ற ஒரு இதில் வந்து எல்லாமே பக்காவாக கிளியராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாளை காலையில் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு 8 மணிக்கு மேல், அதாவது ஒரு 9, 8:30 9 மணி அந்த டைம்லேருந்து புதிய பட்டக்காரர் தேர்வு செய்யப்பட இருக்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் தேர்வு செய்யப்பட இருக்காங்க.